Hello viewers, Pandian store new promo. அத்தை, இது மாதிரி நான் உங்கள் பொண்ணை வந்து லவ் பண்ணுறேன், எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்களான்ட்டு குமார் கோமதி கிட்ட கேட்குறாங்க. கேட்டு கோமதி ஷாக் ஆகுறாங்க. டே குமார், அத்தை நான் அப்பா கூட சேர்ந்து இது மாதிரி வேலையெல்லாம் பண்ணேன் தான், ஆனால் நான் இப்போ தெரிஞ்சுட்டு ஏன்னா எனக்கு அரசி அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு. ஏன் கதிர்ராஜையும் கல்யாணம் பண்ணிக்கலையா, அவங்கள ஒன்று சேர்த்து வைக்கலையா, அதே மாதிரி நீங்கள் என்னையும் சேர்த்து வைங்களா அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. நான் கண்டிப்பாக அரசியை கண் கலங்காத அவளை நல்லபடியாக பார்த்து பார்த்து ப்ளீஸ் அத்தை எனக்கு அவளை கல்யாணம் பண்ணி வைங்கன்ட்டு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருடா, வீட்டில் அவரால் ஒத்துக்க மாட்டாருன்றாங்க. அத்தை எப்படியாச்சும் பேசி சம்மதம் வாங்கிங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை, எனக்கு அரசியை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எதிர்த்து வீடு வேறு, கண்டிப்பாக நீங்கள் அப்பப்போ அரசியை பார்த்துக்கலாம், எந்த அளவுக்கு அவளை நல்லா பார்த்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படின்ட்டுலாம் வந்து கோமதி கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி பேசுவாங்க. குமார், இதை நடக்கிற காரியமாட நடக்கிற காரியத்தை பேசணும், அது இல்லாத திடீர்னு திருந்திட்டேன்னு சொன்னால் நான் எப்படா நம்புறது, அப்போ உங்களுக்கு நான் என்ன பண்ணால் நம்பிக்கை வரும் சொல்லுங்க அத்தை அப்படின்றாங்க. நான் தான் சொல்கிறேன்ல, நான் திருந்திட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு அரசி அந்த அளவுக்கு பிடிக்கும்னுவாங்க. சரிடா உன் மாமா கிட்ட பேசி பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.